தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்திற்காக சர்வவல்லமையுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த இந்த ஒவ்வொரு கர்த்தர் இயேசு நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த சாயங்கால வேளையில நாம் கூடி வந்திருப்பது கர்த்தருடைய அனாதி தீர்மானத்தின் பிரகாரம் நம்மை கூட்டி சேர்த்திருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எங்கே இரண்டு மூன்று பேருடைய நாமத்தினாலே கூடுவீர்களோ அந்த இடத்திலே வாசம் பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென்.
ஆமென்.
ஆனபடினாலே நம்ம ஒரு சிலராய் கூடி நாம் பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிம மகிமைப்படுத்தி துதிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தந்தார். அநேக காரியங்களை செபிக்கும்படியான பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்தார். ஆமென். ஒரு சிறிய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்வோம்.
ஆமென்.
சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து அதனுடைய இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் மேல்
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார்.
உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார்.
ஆமென். ஹல்லேலூயா.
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 அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, இது தாவீது எழுதுகிறதான ஒரு சங்கீதம்.
ஸ்தோத்திரம்.
அவர் இவ்விதமாய் அதில் சொல்லுகிறார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார்.
ஸ்தோத்திரம். வைத்து.
ஆமென்.
ஆமென்.
இந்த சாயங்கால வேளையில ஆண்டவர் இந்த வீட்டிற்கு அல்லது கூடி வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சொல்லுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விட வேண்டும், அவர் உன்னை ஆதரிக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு பாருங்க, சிறு பிள்ளை அவனுக்கு ஒரு கஷ்டம் என்று சொன்னால் உடனே யாருகிட்ட சொல்லும்?
தாய்க்கு சொல்லுவோம், தகப்பன் தகப்பனுக்கு சொல்லுவோம்,
அம்மாட்ட சொல்லுவாங்க, அப்பாட்ட சொல்லுவாங்க, அப்புறமா சகோதரிட்ட சொல்லுவாங்க.
அப்புறம் சகோதரிகிட்ட சொல்லுவோம்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது இயல்பு, மனுஷனுடைய ஆஹ், இயல்பு அதுதான்.
ஆமென்.
ஃபர்ஸ்ட் தாய்கிட்டையோ தகப்பட்டையோ, அப்புறம் தான் சகோதரிகிட்ட, மீறி போனா சொந்த பந்தங்கிட்ட இல்லைங்களா சொல்லுவாங்க.
தாய்க்கு சொல்லுவோம். ம். சரி.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது மனுஷனுடைய இயல்பு. அது பாருங்க, அதை போலதான் மனுஷ இயல்பிலே தன்னை சார்ந்தவரிடத்தில் சொல்லுகிறது போல நாம் எல்லாரும் இயேசுவின் ரத்தத்தாலே என்ன செஞ்சிருக்கிறோம்?
ம்.
ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமென்.
அவருடைய ஸ்தோத்திரம், அவருக்குள்ளாய் நாம் பிறந்திருக்கிறோம்.
ஆமென்.
அவருக்குள்ளாய் அவர் ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமென்.
அவருடைய மகன், அவருடைய மகள், அவருடைய பிள்ளை என்கிற அதிகாரத்தையும் உரிமையும் நாம் பெற்றிருக்கிறோம்.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆனபடினாலே நமக்கு ஒரு பாரம் வரும்போது, நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, நம்முடைய ஒரு தேவை வரும்போது, அதெல்லாம் நம்முடைய இருதயத்தை பாரப்படுத்தும், வேதனைப்படுத்தும், சங்கடப்படுத்தும், வியாகுலப்படுத்தும். இந்த பாரங்களை எங்க கொண்டு வைக்கணுமாமா? கர்த்தர் மேல் வைக்க வேண்டுமா? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென்.
பாருங்க, தாவீது இந்த இதை ஒரு வழக்கமாக தன்னுடைய வாழ்க்கையில வைத்திருந்தார்.
ஆமென்.
அல்லேலூயா. ஒரு குடும்பத்தை குறித்த பாரமா, அல்லது மனைவியை குறித்த ஒரு பாரமா, அல்லது பிள்ளையை குறித்த ஒரு பாரமா, தன்னுடைய ராஜ்யத்திலே ஜனங்களை குறித்த பாரமா, எந்த ஒரு சிக்கலும், எந்த ஒரு பிரச்சனையும், எந்த ஒரு வேதனையும், எந்த ஒரு நெருக்கத்தையும், எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும், பாரம் அவனை பாரப்படுத்துகிற எல்லா விஷயங்களையும் கர்த்தர் மேல் வைக்கிறவனாய் தாவீது காணப்பட்டார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எந்தெந்த விஷயத்தை எல்லாம் அவன் கர்த்தர் மேல் வைத்து விடுகிறானோ அந்த கர்- அந்த காரியத்தை கர்த்தரே வகித்துக் கொண்டார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற ஒரு காரியம், ஸ்தோத்திரம், உங்களுடைய பாரத்தை அவர் மேல் வைக்க வேண்டும்.
ஆமென்.
இன்னைக்கு நிறைய பேர் நம்ம எதுவும் செய்யறோம், அதுல தவறு செய்யறோம். அவர் மேல வைக்கிறது இல்ல,
ஆமென்.
அவர் மேல் வைக்கிறதுக்கு மனசு இல்ல, அவர் மேல் வைக்கிறதுக்கு நமக்கு நினைவு வருகிறது இல்லை.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார்.
ஹல்லேலூயா.
உன் பாரத்தை எல்லாம் கர்த்தர் மேல் வைத்து விடு.
ஆமென்.
உனக்கு பலவீனமா, உனக்கு வியாதியா, உனக்கு சஞ்சலமா, உனக்கு தவிப்பா, உனக்கு கவலையா, உனக்கு துக்கமா, உனக்கு நெருக்கமா, உனக்கு இக்கட்டா, என்ன சூழ்நிலையா இருந்தாலும், என்ன காரியமா இருந்தாலும், அது உன்னுடைய இருதயத்தையும் உன்னுடைய உள்ள உள்ளத்தையும் பாரப்படுத்துகிறது. உன்னுடைய உள்ளத்தையும் இருதயத்தையும் பாரப்படுத்துகிற விஷயம் எதுவோ அதை கர்த்தர் மேல் வைத்து விட வேண்டும்.
ஆமென்.
ஒருவேளை கவனை க- கணவரை குறித்துள்ள விஷயமா இருக்கலாம், ஒருவேளை மனைவியை குறித்துள்ள விஷயம் விஷயமா இருக்கலாம், ஒருவேளை பிள்ளைகளை குறித்த விஷயமா இருக்கலாம், ஒருவேளை வீட்டை குறித்துள்ள விஷயமா இருக்கலாம், ஒருவேளை ஆவிக்குரிய விஷயமா இருக்கலாம். என்ன விஷயம் உன்னை பாரப்படுத்துகிறதோ அந்த விஷயத்தை கர்த்தர் மேல் வைக்க வேண்டும். ஒருவேளை கடன் பிரச்சனை ஒரு பாரமா இருக்கலாம், சந்தோஷம் இல்லையே, சமாதானம் இல்லையே, நிம்மதி இல்லையே என்கிற ஒரு பாரமா இருக்கலாம். என்ன பாரமா இருந்தாலும் அது கர்த்தர் மேல் வைக்க வேண்டும். அந்த விஷயத்திலே அவர் ஆதரிக்கிற தெய்வமாயிருக்கிறார்.
ஆமென்.
பாருங்க, அங்க தாவீது தன்னுடைய இருதயத்திலே உண்டாகிற எல்லா பாரத்தையும் கர்த்தர் மேல் வைத்தான்.
ஆமென்.
கர்த்தரே அங்கே இறங்கி கடந்து வந்து அவனுடைய விஷயத்திலே அவனுக்கு ஆதரவாயிருந்தார்.
ஆமென்.
தெளிவா சொல்றேன் பாருங்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். ஆதரிப்பார் என்னங்க? உன்னை காப்பாற்றுவார், உன்னை போஷிப்பார், உன்னை விடுவிப்பார், உனக்கு அனுகூலமாயிருப்பார், உனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாயிருப்பார்.
ஆமென்.
காப்பாற்றி போஷித்து அவனை கடைசி வரை காப்பாற்றுகிறதா ஆதரிக்கிற ஆ, அந்த ஆதரிப்பார் என்பதற்கு அர்த்தம்.
ஆமென். ஆமென்.
அவ பாருங்க, தாவீது ஆரம்பம் முதல் கடைசி வரை அவனை ஆதரித்துக் கொண்டே இருந்தார். காரணம், தனக்கு வருகிற எல்லா பாரத்தையும் ஆண்டவர் மேல், கர்த்தர் மேல் வைக்கிற ஒரு அனுபவம் உள்ளவனாயிருந்தார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. பாருங்க, பழைய ஏற்பாடுல ஸ்தோத்திரம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பாரம் வருகிறது. என்னது? எஸ்தர் மொர்தெகாயுடைய நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் மேல தவறான சட்டம் ராஜாவினிடத்துல சொல்லி இயற்ற வச்சு, யாருங்க? மொர்தெகாய் என்கிற மனுஷன் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எப்படியாவது ஒடுக்க வேண்டும், அழிக்க வேண்டும், இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று சொல்லி ராஜாவுக்கு ராஜாவோடு சேர்ந்து தவறான சட்டம் இயற்றி குறிப்பிட்ட மாதத்திலே குறிப்பிட்ட நாட்களில் எல்லாரையும் கொல்லணும் என்பது சட்டத்தை இயற்ற வச்சுட்டான்.
ஆமென்.
ராஜாவும் அதை செஞ்சுட்டாரு. கடைசியில் என்னாச்சுங்க? குறிப்பிட்ட நாள் வருவதற்கு முன்னாடி இந்த செய்தி மொர்த ஸ்தோத்திரம் யாருங்க?
தேவன்.
மொர்தெகாய்க்கு தெரியுது, மொர்தெகாய்க்கு தெரியுது. ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த விஷயம் மொர்தெகாய்க்கு தெரிய வருகிறது.
ஹல்லேலூயா.
ஐயோ, என்னுடைய ஜனங்களை அழிப்பதற்கு இப்படி ஆமான் என்பவன் என்ன செய்கிறான்?
சொல்கிறார்.
தவறான சட்டத்தை ராஜாவோடு கூட சேர்ந்து இயற்றி விட்டானே என்று சொல்லி வருத்தத்தோடு இருக்கிற வேளையில மொர்தெகாய் இந்த விஷயத்தை ராணி கிட்ட, யாருங்க? ராணி எஸ்தர் கிட்ட எப்படியாவது சொல்றாங்க.
சொல்கிறார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இரண்டு பேருடைய மனசும் பரிதவிக்கிறது.
ஆமென்.
குறிப்பிட்ட மாதத்திலே குறிப்பிட்ட நாட்களிலே அந்த சட்டத்தின் பிரகாரம் எல்லா ஜனங்களையும், யாருங்க? பெரியவங்க மட்டும் இல்ல, சின்ன பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க, ஆண்கள், பெண்கள், வயதானவங்க எல்லாத்தையும் கொல்லணும் என்பது சட்டம்.
ஆமென்.
எல்லாம் ஒட்டியாச்சு அங்கங்க,
ஆமென்.
எல்லாத்துக்கிட்டையும் அறிவிச்சாச்சு. இப்ப இவங்களுடைய இருதயம் எவ்வளவு பாரமா இருக்கும் மொர்தெகாய்க்கும் எஸ்தருக்கும்.
பாரப்பட்டது.
உடனே என்ன செய்யறாங்க? அழுகுறாங்க, வேதனைப்படுறாங்க, துக்கிக்கிறாங்க, உபவாசிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க. ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கிறார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா. ஜெபித்தது மாத்திரமல்ல, உபவாசித்தது மாத்திரமல்ல, இரண்டு பேரும் ஒருமித்து ஏக சிந்தையோடு கூட ஒரு மனதோடு கூட அந்த இருதயத்தை பாரப்படுத்துகிற, உள்ளத்தை பாரப்படுத்துகிற அந்த விஷயத்தை கர்த்தர் மேல் வைத்தார். ரெண்டு பேரும் வைத்தாங்க, கர்த்தர் மேல் வைச்சாங்க அந்த பாரத்தை.
ஆமென். ஆமென்.
குறிப்பிட்ட நாள் வருவதற்கு முன்னாடியே, குறிப்பிட்ட மாதம் நாட்கள் அந்த சமயம் வருவதற்கு முன்னாடியே என்னாச்சுங்க? யாரு சதி வேலை செய்தார்களோ, யாரு சதி திட்டம் தீட்டினார்களோ அவனையே என்ன செஞ்சாங்க? தூக்கு மரத்திலே போட்டாங்க. ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென்.
இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய், தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் சதி திட்டம் தீட்டின ஸ்தோத்திரம், சதி ஆலோசனை செய்த ஆமானை என்ன செஞ்சாங்க? அதே ராஜா அந்த நாள், அந்த மாதம், அந்த நாட்கள் குறிப்பிட்ட நேரம் வருவதற்கு முன்னாடியே அவன் என்ன செஞ்சாங்க? தூக்கு மரத்தில் போட்டாங்க.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப பாருங்க, அந்த இக்கட்டான சூழலில் இருந்து தேவ ஜனத்தை தேவன் இறங்கி கடந்து வந்து அவங்க விடுவித்தார்.
ஆமென்.
காரணம், மொர்தெகாயும் எஸ்தரும் அந்த பாரத்தை ஆண்டவர் மேல் வைத்து விட்டார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் அவர் மேல் வைச்சதுனால அவரே இறங்கி கடந்து கடந்து வந்து அவர்களுக்கு ஆதரவாயிருந்தார், அவர்களை விடுவித்தார்.
அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா.
இதே சம்பவம் தான் எங்க நடந்துச்சுங்க? ஸ்தோத்திரம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மூணு பேர் அங்க மூணு பேர்த்தையும் என்ன செய்யறாங்க? ராஜா சொல்றார். அங்கேயும் அதே மாதிரிதான் ஒரு சட்டம் தவறான அந்நிய ஜனங்களாலே ராஜாவோடு கூட பேசி தவறான சட்டம் இயற்றப்பட்டு என்ன செய்யுங்க, எல்லாரும் ராஜா வைத்த பொற்சிலையை வணங்க வணங்க வேண்டும், இல்லாவிட்டால் அக்னி ஜுவாலையில தூக்கி எறியப்படுவார்கள் என்று சட்டம். ஆனா இவங்க என்ன செய்றாங்க? வணங்கவே இல்லை, பயப்படல, பயப்படல, வணங்கல. என்ன சொல்றாங்க இவங்க? ஸ்தோத்திரம், நாங்கள் செத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் மரித்து போனாலும் பரவாயில்ல, நீங்கள் வைத்த சிலையை வணங்க மாட்டோம். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை என்ன செய்யுங்க, தப்பு வைத்தாலும் தப்பு வைக்காவிட்டாலும் பரவாயில்ல. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
விடுவிச்சாலும் விடுவிக்காவிட்டாலும் நீங்கள் வச்ச பொற்சிலையை வணங்க மாட்டோம். அல்லேலூயா. அவர்களுக்கு ஒன்று வருகிறதான பாரத்தை கர்த்தர் மேல் வைத்தார்கள்.
ஆமென்.
மூணு பேர் சேர்ந்து சொன்னாங்க, கர்த்தர் மேல் வைத்தார்கள்.
ஆமென்.
கர்த்தர் மேல் வைத்த போது என்னாச்சுங்க? குறிப்பிட்ட வேலை வந்தது. மூணு பேர்த்தையும் தூக்கி என்ன செஞ்சாங்க? சொன்ன மாதிரி அக்னி ஜுவாலைக்குள்ள போட்டாங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லாருடைய கண்கள் பார்த்து கொண்டே இருக்கிறது.
ஆமென்.
ஐயோ, நம்ம போட்டது மூணு பேர் தானே, இப்ப நாலு பேர் என்ன செய்றாங்க? உள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். யார் நாலாவது நபர்? ஏ, அங்க தேவனே வந்து என்ன செஞ்சாங்க? அவர்களோடு கூட உலாவிக் கொண்டிருந்தார். எல்லாருடைய கண்களுக்கு ஆச்சரியம். உள்ளே அங்க போடுவதற்கு கொண்டு போனவர்கள் எல்லாரும் பக்கத்துல போனோடனே அந்த அக்னி ஜுவாலை பட்டு எல்லாரும் செத்துட்டாங்க. ஆனா உள்ள தூக்கி போட்டவங்க மூணு பேரும் உலாவிக் கொண்டு நடந்துட்டு இருக்கிறாங்க தீக்குள்ள, அக்னி குண்டத்துக்குள்ள.
ஆமென்.
மூன்றாவது நபரோடு கூட நான்காவது நபர் தேவனும் அவர்களோடு கூட உலாவுகிறார். ஒரு முடி கருகல, ஒரு காயப்படல.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
மூணு பேர் வெளியே வர்றாங்க. இப்ப தேசமே ராஜா சொல்றாரு, இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சேவிக்கிற அவர்களுடைய தெய்வம் தான் உண்மையுள்ள தெய்வம் என்பதை அறிக்கை செய்தார்கள்.
ஆமென்.
எல்லாரும் அங்கே தேவனுடைய நாமத்தை அறிக்கை செய்தார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
யார் தங்களுடைய பாரத்தை கர்த்தர் மேல் வைக்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் ஆதரவாயிருப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
பாருங்க, புதிய ஏற்பாடு நாட்களிலே அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியத்தின் நிமித்தமாய் தன்னுடைய வாழ்க்கையில வருகிற எல்லா பாரத்தையும் க- அங்கே தேவன் மேல் வைத்தார், அங்கே கர்த்தர் மேல் வைத்தார். அங்க என்ன செஞ்சாருங்க? எல்லாவற்றிலும் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தேவனே ஆதரவாய் இருந்தார்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
இயேசுவும் இந்த உலகத்துல நீங்க பாருங்க, தனக்கு வருகிற எல்லா பிரச்சனைகள், எல்லா போராட்டங்கள், எல்லா சூழ்நிலைகள், எல்லா கஷ்டத்தையும் என்ன செஞ்சாருங்க? சகித்தார். தன் மீது தீர்க்க தரிசனம் இருக்கிறது, வாக்குத்தத்தம் இருக்கிறது என்பது இயேசுவுக்கு தெரியும். ஆனாலும் எல்லா பாரத்தையும் அங்கே தேவனிடத்தில் தெரியப்படுத்துகிறார், தேவனிடத்தில் வைக்கிறார், பரிசுத்தாவினிடத்தில் தெரியப்படுத்துகிறார், பரிசுத்தாவினிடத்தில் வைக்கிறார்.
Amen.
ஆனபடினாலே தேவனும் பரிசுத்தாவினும் சேர்ந்து என்ன செய்றாங்க? ஒவ்வொரு வேளையும் இயேசு கிறிஸ்துவுக்கு ஆதரவாகவே இருந்தார்.
Amen.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
Hallelujah.
ஹல்லேலூயா.
நீங்க நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும்? ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அது என்ன பிரச்சனை ஆகட்டும்,
ஹல்லேலூயா.
Amen.
குடும்பத்துல சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, மனபாரங்கள், மனக்கவலைகள். ஓ, என்னுடைய மகனை குறித்து நான் மிகவும் பாரப்படுகிறேன், என்னுடைய கணவனை குறித்து மிகுந்த பாரப்படுகிறேன், மனைவி குறித்து மிகுந்த பாரப்படுகிறேன், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்து மிகுந்த பாரப்படுகிறேன்.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு உங்களுடைய இருதயத்தையும் உள்ளத்தையும் அலட்டுகிற, பாரப்படுத்துகிற அந்த விஷயத்தை ஆண்டவர் மேல வைங்க. ஆண்டவர் உங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
Hallelujah.
ஆமென்.
அல்லேலூயா,
Hallelujah.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எல்லாரும் அப்படி நம்ம முழங்கால் படியிடுவோமா?